இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarஇன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனலில் சகல தோஷங்களும் நீக்கும் பாம்பாட்டி சித்தர் வழிபாடு பற்றி சொல்ல போகிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். அருள்மிகு பாம்பாட்டி சித்தர் குகை கோவில் கோவையை அடுத்துள்ள புகழ்பெற்ற மருதமலையில் அமைந்துள்ளது. பாம்பாட்டி சித்தர் வாழ்ந்த குகை கோவில். தனது வாழ்வியல் காலத்தில் மருத்துவ மூலிகைகள் நிறைந்த மருதமலையில் குடிக்கொண்டு வெகு காலம் வழிபாடு செய்து வந்தார். சுமார் 200 வருடங்களுக்கு முன் வாழ்ந்ததாக கருதப்படும் பாம்பாட்டி சித்தர் இன்று நாம் வழிபாடு செய்யும் குகை கோவிலில் உள்ள சுரங்கம் மூலமாக சென்று ஆதி மூலஸ்தானம் சென்று மருதமலை முருகப்பெருமானை வழிபாடு செய்து வந்ததாக கூறப்படுகிறது. சுயம்புவாக சர்ப்ப வடிவில் அமைந்துள்ள கற்சிலையும் நந்திகேஸ்வரருடன் கூடிய சிவலிங்க பார்வதி சமேத பாம்பாட்டி சித்தர் எழுந்தருளியுள்ள தெய்வீக சந்நிதியில் சற்று நேரம் அமர்ந்து தியானம் செய்ய சித்த பெருமாளின் பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைப்பதை உணரலாம். அமாவாசை பௌர்ணமி ஆகிய நாட்கள் இவருக்கு உகந்த நாட்களாகும். நாகதோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபட்டு வர தோஷம் நீங்கும். ஜோசி எனப்படும் பாம்பாட்டி மலைஜாதி இனத்தில் குஜராத்தில் பிறந்த பாம்பாட்டி சித்தருக்கு சிறு வயது முதலே நாகரத்தினத்தை சேர்ப்பதில் மிகுந்த ஆர்வம் உண்டு. அதனால் சிறு வயது முதலே எந்த புற்றாக இருந்தாலும் உள்ளுக்குள் கைகளை விட்டு லாவகமாக பாம்புகளை பிடிப்பார். இப்படி இவருக்கு நாகரத்தினத்தை எடுப்பதில் இருந்து வந்த ஆர்வம் காரணமாக ஒரு நாள் புற்றினுள் கைகளை விடும்போது உள்ளே கம்பளி சட்டை முனி சித்தர் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். இவரது கரங்கள் புற்றினுள் செல்லும் போது கம்பளி சட்டை முனி சித்தரின் கண்களை குத்திவிட்டது. கண் விழித்த கம்பளி சட்டை முனி சித்தர் பாம்பாட்டி சித்தரிடம், இந்த புற்றுக்குள் இருக்கும் நாகப்பாம்பின் ரத்தினத்தை தேடுவதை விடுத்து உன் உடல் என்னும் பாம்பினுள் இருக்கும் ரத்தினத்தை தேடு என சொல்லி அவரை தனது சிஷியராக ஏற்றுக்கொள்கிறார். பின் அவரிடம் இருந்து சித்துக்களை கற்றுக்கொண்ட பாம்பாட்டி சித்தர் மருதமலை வந்து அங்கு உள்ள முருகப்பெருமானை தரிசிக்கிறார். ஒரே நேரத்தில் இவர் வெவ்வேறு இடங்களில் ஸ்தூல உடலில் வாழ்ந்ததாக கூறப்படுகின்றது. இன்றும் பாம்பாட்டி சித்தருக்கு மருதமலையில் தனி சன்னதி உள்ளது. இன்றும் பாம்பாட்டி சித்தர் ஆலயத்தில் உள்ள குடிநீர் குழாயில் வரும் நீர் முருகன் சன்னதியோடு நேரடி தொடர்பில் உள்ளது. இன்றும் தினம் பாம்பாட்டி சித்தர் பாம்பு உருவத்தில் வந்து முருகனை தரிசிப்பதாக கூறுகின்றனர். பாம்பாட்டி சித்தர் அருள் இருந்தால் அவரை நாம் மருதமலையில் பாம்பு ரூபத்தில் தரிசிக்கலாம். பாம்பாட்டி சித்தரின் ஒவ்வொரு பாடலும் ஆடு பாம்பே என்றே ஆரம்பிக்கும். இவருக்கான மூல மந்திரம் ஓம் வசி ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் சுவாமிகள் போற்றி போற்றி. இந்த மூல மந்திரத்தை பிரம்ம முகூர்த்தத்தில் 108 முறை ஜபித்து வந்தால் எல்லா கர்மா மற்றும் கிரக தோஷங்களிலும் நிச்சயம் உங்களை பாம்பாட்டி சித்தர் சிவன் அருளால் காப்பார் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.